Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னன்னா இறால் வச்சு தான் பண்ண போகிறோம். இறால் வச்சு ரோஸ்ட் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து சப்பாத்தி, ஆப்பம், தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம்.
அப்போ இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய இறால் ரெசிபிக்காக நான் ஒரு அரை கிலோ இறால் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுறேன். இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன்னா மூணு டீஸ்பூன் வரும். இப்போ அந்த அளவுக்கு தான் மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மிளகு உப்பு எல்லாமே அந்த இறாலில் நல்லா பிடிக்கணும். கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம இதை ரெஸ்ட் பண்ணதுக்கு வைக்கணும். மூடி போட்டு வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா அவ்வளோ நல்லது. இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த மிளகாத்தூள்லாம் அதில் பிடிச்சி சூப்பராக இருக்குது. இப்போ அதுக்காக ஒரு பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். தேங்காய் எண்ணெயிலேயே பண்ணுங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த இறாலை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி போட்டுடலாம். போட்ட உடனே இதை திருப்பி போட வேண்டாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போடலாம்.
இப்போ இதை திருப்பி போடலாம். பாருங்கள், நம்ம விட்ட ஆயில் மட்டும் இல்லை, அது நிறைய தண்ணி வந்திருக்கு. என்னென்னா அந்த இறாலேருந்து வந்த தண்ணி தான், அதுலேருந்து தண்ணி ஊறி வரும். அதான் இவ்வளோ ஆயில் நம்ம சேர்க்கவே இல்லை. கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், போதும் ஃப்ரை ஆனது. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் மாற்றிட்டேன். இனி ஒரு பேன் நம்ம சூடு பண்ண வைக்கணும். பேன் சூடாகட்டும். அதில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்க்கணும். நான் வந்து இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆயில் இருந்து அதுதான் சேர்க்குறேன். நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஏன்னா ஆயில் ஃப்ரை பண்ணால் திருப்பியும் அதை ஃப்ரை பண்ணக்கூடாது. அதனால் இப்போ பண்ணனால சரி ரெண்டு டைம் எடுக்கலாம் பரவாயில்லைன்னு சொல்லி இதை எடுத்தேன், அவ்வளோதான். சாதாரணமாக நான் அப்படி எடுக்கிறது கிடையாது. ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு அதை போட்டுறது தான். இப்போ நல்லா சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் வந்து நம்ம மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம்னா ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம்னா ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி வதக்கிடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடலாம்.
ஆயில் வேணால் இனியும் உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கரெக்டாக தான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த ஆயிலில் வதக்குனது தான் இந்த கலரில் இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான வேறு ஆயில் சேர்த்து வதக்கணுன்னாலும் அப்படி பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். கொஞ்சம் மசாலெல்லாம் அதில் சேர்க்கணும். இதில் வந்து நாம் இப்போது ரெண்டு table spoon Kashmiri chilli powder சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள். சோம்பு வந்து பொடி பண்ணது. எல்லாத்தையுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாத்தோட பச்சை வாசம் போகணும். இந்த டைமில் ஃப்ளேம் கொஞ்சம் கூட கம்மி பண்ணி வச்சா நல்லது. பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி அதில் சேர்த்துடலாம். பெரிய தக்காளினா ஒன்று போதும். ரொம்ப சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகணும்னு இல்லை. ஓரளவுக்கு தக்காளி வதங்கிடுச்சு. நாம் இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும்.
இந்த தேங்காய் எண்ணெயில் இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் சேர்த்தப்போ நல்லா வாசமாக இருக்குது. இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட சேர்க்குறேன். நல்லா கிளறிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா மசிஞ்சிடுச்சு நம்ம டொமேட்டோலாம். அதில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த இறாலை சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடணும். ஏன்னா அந்த நம்ம மசாலா எல்லாமே நம்ம அந்த ப்ரானில் பிடிக்கணும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கறி கறிவேப்பிலையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் இந்த கிரேவி மாதிரி இப்படி இருந்தால் நம்ம சப்பாத்தி எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அதோட எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும் இந்த prawn roast. கட்டாயம் நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக கிடச்சிருக்கு நம்ம prawn roast. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. சப்பாத்தி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். ரைஸு கூடயும் சாப்பிட்லாம். Okay, thank you.